செய்திகள். கலாபவ குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இலங்கையின் மிகப்பெரிய குளங்களில் ஒன்றான கலாபவ குளம் கடும் மழை காரணமாக நிரம்பியுள்ள நிலையில் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் மாவட்டத்தின் கலாபவ மற்றும் பழலுவ கிராமங்களின் கிழக்கு பகுதியில் பல்லாயிரம் ஏக்கர் பரப்பளவில் கலாபவ குளம் பரந்து விரிந்துள்ளது. அங்கிருந்து விடுவிக்கப்படும் நீர் அனுராதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு மட்டுமன்றி புத்தளம் மாவட்டத்தின் சில பகுதிகள் வரை நீர்ப்பாசனம் மற்றும் பிற தேவைகளுக்காக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் நாட்டில் தற்பொழுது பெய்து வரும் கனமழை காரணமாக கலாபவ குளம் நிரம்பி வழிய தொடங்கியுள்ளது. அதன் காரணமாக மேலதிகமாக நீரை வெளியேற்றும் வகையில் நேற்றைய தினம் குளத்தின் அவசர கால வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. தற்போதைய நிலையில் கலாபவ குளத்தில் இருந்து ஒரு செகண்டுக்கு பத்தொன்பதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்படுகின்றது. இதன் காரணமாக கலா ஓயாவின் புத்தளம் வரையான இரு மரங்கிலும் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதுடன் அப்பகுதியில் வசிக்கும் மக்களை அவதானமாக இருக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்வசும இரண்டாம் கட்டத்துக்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நாளை இருபத்தோராம் தேதி தொடங்கும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்டத்துக்காக நலன்புரி நன்மைகள் சபை சுமார் எட்டு லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. அதற்கமைய குறித்த விண்ணப்பங்களில் இருந்து நலத்திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும திட்டத்தின் முதல் கட்டத்துக்காக நலன்புரி நன்மைகள் சபை மூன்று தசம் நான்கு மில்லியன் விண்ணப்பங்களை பெற்றது. அதில் சுமார் ஒன்று தசம் எட்டு மில்லியன் பேர் அஸ்வெசும நலன்புரி நன்மைகளை பெற தகுதியானவர்கள் என தெரிவாகினர். இருப்பினும் நலன்புரி நன்மைகள் சபை தற்பொழுது ஒன்று தசம் ஏழு இரண்டு மில்லியன் பயனாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவதாக தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தேசிய பாதுகாப்பு உள்ளிட்ட காரணங்களை மேற்கோள் காட்டி சீனாவின் பைட்டான்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான டிக்டாக் செயலியை இருநூற்று எழுபது நாட்களுக்குள் விற்பனை செய்வதற்கு அவகாசம் வழங்கும் சட்டத்தை கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் இயற்றினார். அவ்வாறு விற்பனை செய்யாவிட்டால் ஆப்பிள் அல்லது கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து டிக்டாக் செயலியை அகற்ற உத்தரவிடப்படும் என அந்த சட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. அமெரிக்காவில் டிக்டாக் செயலிக்கு கிட்டத்தட்ட பதினேழு கோடி கணக்குகள் உள்ள நிலையில் ஜனவரி பத்தொன்பது முதல் தடை அமலுக்கு வந்தது. இதனை அடுத்து தற்காலிகமாக டிக்டாக் செயலியின் சேவையை நிறுத்துவதாக அந்த நிறுவனம் அறிவித்தது. இதனிடையே ஆப்பிள் ஐஸ்டோர், கூகுள் பிளே ஸ்டோரில் இருந்து டிக்டாக் நீக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் அமெரிக்காவில் நேற்று சேவையை நிறுத்திய டிக்டாக் செயலி மீண்டும் செயல்பட துவங்கியது. அமெரிக்க அதிபராக இன்று பதவியேற்க உள்ள டொனால்ட் ட்ரம்ப் டிக்டாக் செயலிக்கு விதிக்கப்பட்ட தடையை நீக்குவதாக அளித்த உறுதியை தொடர்ந்து மீண்டும் சேவையை தொடங்குவதாக அந்த நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது.
இன்று ஜனாதிபதியாக பதவியேற்க உள்ள ட்ரம்ப் நிகழ்ச்சியில் ஒரு பகுதியாக நேற்று கேபிட்டல் ஒன் அரங்கில் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் உரையாற்றினார். அங்கு டொனால்ட் ட்ரம்ப் பேசிய போது, நமது நாட்டை சரியான பாதையில் கட்டமைக்க வேண்டும். நாளை சூரியன் மறையும் நேரத்தில் நமது எல்லைகள் மீதான படையெடுப்பு நிறுத்தப்படும். நமது எல்லைகளை தொடர்ந்து பாதுகாப்போம். அனைத்து சட்டவிரோத எல்லை அத்துமீறல்களுக்கும் முற்றுப்புள்ளி வைப்பேன். அமெரிக்க மண்ணில் செயல்படும் ஒவ்வொரு சட்டவிரோத அந்நிய கும்பல் மற்றும் புலம்பெயர்ந்த குற்றவாளிகளையும் வெளியேற்றுவோம். மத்திய கிழக்கில் அமைதிக்கான முதல் படியாக நாம் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அடைந்துள்ளோம். கடந்த நவம்பரில் நாங்கள் பெற்ற வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியின் விளைவாகவே இந்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. தற்பொழுது மூன்று பிணை கைதிகளை விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். நான் அதிபராக இருந்திருந்தால் இந்த காசா போரே நடந்திருக்காது. நமது நிர்வாகம் மத்திய கிழக்கில் மூன்று மாதங்களுக்குள் இவை அனைத்தையும் சாதித்துள்ளது. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஜோ பைடன் அதிபராக இருந்து சாதித்ததை விட அதிகாரத்தில் இல்லாமலே கடந்த மூன்று மாதத்தில் நான் அதிகமாகவே சாதித்துள்ளோம். யுக்ரைனில் நடைபெற்று வரும் போரையும் விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவேன். மத்திய கிழக்கில் நீடிக்கும் குழப்பத்தை தீர்த்து வைப்பேன். மூன்றாம் உலகப் போர் நிகழாமலே தடுப்பேன் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் பேசினார். அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஹமாஸ் போராளிகள் தெற்கு இஸ்ரேலை தாக்கியதில் இருந்து காசாவில் போர் தொடங்கியது. இஸ்ரேலில் இருந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு பேர் கொல்லப்பட்டார்கள். இருநூற்று ஐம்பது பேர் கடத்தப்பட்டார்கள். சுமார் நூறு பணைய கைதிகள் இன்னும் காசாவுக்குள் இருக்கிறார்கள். அவர்களில் மூன்றில் ஒரு பகுதியினர் இறந்துவிட்டதாக நம்பப்படுகிறது. இஸ்ரேலின் தாக்குதலால் காசாவில் நாற்பத்தி ஆறாயிரத்துக்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் பாதிக்கு மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஐநா தெரிவித்துள்ளது. ஒரு லட்சத்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பலஸ்தீனர்கள் காயமடைந்திருக்கிறார்கள். பதினேழாயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகளை கொன்றதாக இஸ்ரேலிய இராணுவம் கூறுகிறது. ஆனால் அதற்கான ஆதாரத்தை அதனால் தர முடியவில்லை. இஸ்ரேலிய இராணுவத்தினர் தொடர் குண்டுவீச்சுகள் காசாவின் பெரும்பகுதியை தரமட்டமாக்கியுள்ளது. காசாவில் இருந்து சுமார் இருபத்தி மூன்று லட்சம் மக்களின் பத்தொன்பது லட்சம் மக்களே இடம்பெயர்ந்துள்ளார்கள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையில் போர் நிறுத்த ஒப்பந்தம் ஞாயிற்றுக்கிழமை முழுமையாக நடைமுறைக்கு வந்தது. முதல் கட்டமாக இஸ்ரேலிய பணைய கைதிகள் மூவரை ஹமாஸும் பலஸ்தீனிய கைதிகள் தொண்ணூறு பேரை இஸ்ரேலும் விடுவித்தது. போர் நிறுத்தம் தொடங்கியுள்ள நிலையில் காசாவில் தாங்கள் விட்டு சென்ற வீடுகளை நோக்கி மக்கள் மீண்டு வர தொடங்கியிருக்கிறார்கள். பதினைந்து மாதங்களாக வெளியேற்றப்பட்ட சொந்த நாட்டில் அகதி முகாம்களில் தஞ்சமடைந்த காசா மக்கள் கல்லாகவும் மண்ணாகவும் எஞ்சிய கட்டிடங்களை கடந்து சிதிலங்களுக்கு ஊடாக தங்கள் வீடுகளின் எச்சங்களுக்கு திரும்ப தொடங்கியிருக்கிறார்கள். தெருக்களை சுத்தம் செய்து தங்கள் வாழ்வை மீண்டும் கட்டமைக்கும் முயற்சி நம்பிக்கையுடன் தொடங்கியிருக்கிறார்கள். ஆனால் சேதங்கள் சரி செய்யப்பட்டு காசாவில் மீண்டும் இயல்பு வாழ்க்கை திரும்புவது அவ்வளவு எளிதானதல்ல. காசாவில் புனரமைப்பு பணிகளை நடத்தி முடிக்க முன்னூற்று ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் ஆகலாம் என ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது.